வணக்கம் நண்பர்களே, Adhiti agro farms YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, மாடுகள் வந்து சினை பருவத்துக்கு வந்தால் அதனோட அறிகுறி என்னங்கிறது பற்றிங்க. இது என்னோடய மாடு பார்த்திங்கன்னா இப்போ சினை பருவத்துக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், வலும் படிச்சிருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வலும் படிக்குங்க. அதாவது 18லிருந்து 20 நாளுக்குள்ளே மாடுகள் வந்து சினை பருவத்துக்கு வந்துடுங்க. 18லிருந்து 20 நாளுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வலும் படிப்பீங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து கத்திகிட்டே இருக்குங்க, சம்மந்தமே இல்லைக்காது கத்திக்கிட்டே இருக்குது. தீவனம் கொஞ்சம் கம்மியாக எடுக்குங்க, கத்திக்கிட்டே இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாட்டு மேலே இந்த சினை பருவத்துக்கு வந்த மாடு பார்த்திங்கன்னா தொத்துமுங்க, மேலே தாவுங்க. இதெல்லாமே அறிகுறிங்க. நீங்கள் கவனமாக பார்த்தீங்கனாலே தெரியுங்க. ஒரு டைம் உங்களுக்கு லைட்டாக வலும்படிச்சிருந்ததுன்னா நீங்கள் அதையே கவனமாக வச்சுக்கங்க. அதிலிருந்து நீங்கள் பார்த்திங்கன்னா 18ஆம் நாள் டு 20 நாளுக்குள்ளே வலும்படிக்குங்க. இந்த சினை பருவத்துக்கு வருவதற்கு உண்டான அறிகுறிங்க. ஒவ்வொரு மாடுகள் பார்த்திங்கன்னா லைட்டாக வலும் பிடிக்கும். அந்த மாடுகள் பார்த்திங்கன்னா கத்துங்க. அப்படி கத்தலை அப்படின்னா இன்னொரு மாட்டு மேலே தொத்துமுங்க. நீங்கள் எப்போதுமே நீங்கள் ஒரு கணக்கு வச்சுக்கலாம். மாடுகள் வந்து கன்றுன்னு 45 நாளுக்கு அப்புறம் வரக்கூடிய நீங்கள் அமாவாசை பௌர்ணமி அதை அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு 2 நாள் முன்ன பின்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சினை பருவத்துக்கு வருமுங்க. கால்நடைகளே பொதுவாகவே அந்த டைமில் தான் வருமுங்க. அதுலேயும் நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி வலும் பிடிக்கும். அப்படி இல்லைன்னா மாடுகள் மேலே இன்னொரு மாடு மேலே தொத்துங்க. அப்படி இல்லைன்னா கத்துங்க. மாடு ஒரு மாறையாக இருக்கும், கத்திக்கிட்டே இருக்குங்க. இப்போ நீங்கள் மருத்துவரை வர சொல்லிங்க. நீங்கள் நல்லா அது என்ன இனத்தை சேர்ந்த மாடோ அதுக்கு அதனோட இனத்துக்கு நீங்கள் சினையூசி போட்டுக்கலாமுங்க. அதாவது ஜெர்சியாக இருந்தால் ஜெர்சியை போடுங்க, ஹெச்எஃபாக இருந்தால் ஹெச்எஃப் போடுங்க. நீங்கள் ஹெச்எஃப்பில் ஜெர்சியும் கூட போடலாம், ஆனால் ஜெர்சியில் ஹெச்எஃப் போட வேண்டாமுங்க. அல்லது நாட்டு ரகங்களையும் எதுவும் போட்டுற வேண்டாங்க. நான் அவ்வாறு போடும்போது வந்து கன்றுக்குட்டியோட அளவுகள் பெருசாக இருக்குங்க. சின்ன மாட்டில் கொண்டு போய் பெரிய ரகத்தோட ஊசி போட்டிங்கன்னா மறுபடி கன்று போடும்போது மிகச் சிரமப்படுங்க. சில டைம்கள் கன்றோ அல்லது மாடோ இறக்கக்கூடிய வாய்ப்பும் கூட வருமுங்க. ஆகையால் அது என்ன மாடோட ரகமோ அந்த மாட்டில் மட்டும் அந்த ரகத்தை போடுங்க. நன்றி நண்பர்களே. இதுபோல் பல தகவலை தெரிஞ்சுக்க நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ பாருங்கள். பல தகவலை வந்து உங்கள் கூட பகிர்ந்திருக்க நான் தயாராக இருக்கிறேங்க. நன்றி நண்பர்களே. என்னோடய சேனலுக்கு பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. பல தகவலை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாமுங்க. ஏன்னா எல்லாமே என்னோடய அனுபவத்தில் சொல்லக்கூடிய தகவல் தானுங்க.
என்னோடய தகவலெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இந்த மாடு பார்த்திங்கன்னா அந்த மாட்டு மேலே தாவறக்கு தயாராக இருக்குதுங்க. இப்போ விட்டா அது மேலே தாவிடுங்க. ஆக இதுதான் பார்த்திங்கன்னா அறிகுறிங்க. அதாவது 18ஆம் நாள் டு 20ஆம் நாளுக்குள்ளே வலும்படிக்குங்க, அல்லது கத்திக்கிட்டே இருக்கும், இல்லை இன்னொரு மாட்டு மேலே தாவறக்கு தயாராக இருக்குங்க. இப்போ எப்படி எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? தாவறக்கும் தயாராக இருக்குங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா வலும்பும் அடிக்குங்க. சினை ஊசி போட்டுட்டு பார்த்திங்கன்னா மேலே தண்ணி மட்டும் ஊற்றி விடுங்க, அதுவே போதுமானது. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.